வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ டிசி விலாகில் இன்னைக்கு B B Tamil season eight versus B B Telugu season eight. இந்த சீசனில் ப்ரைஸ் மணியே இல்லையா? என்னப்பா சொல்கிறீங்க? ப்ரைஸ் மணி இல்லை, ஆனால் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா அன்லிமிட்டெட் ப்ரைஸிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நோ லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோ லிமிட்னா என்ன அர்த்தம்? ஜீரோவாகவும் இருக்கலாம், ஒரு கோடியாகவும் இருக்கலாம், ரெண்டு கோடியாகவும் இருக்கலாங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸுக்கும் மாறுமா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்றாங்க. அதே போல் நோ கேப்டன்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தெலுங்கு பிக் பாஸ்ல நடந்த சம்பவங்கள். ஸோ தமிழ் பிக் பாஸ்ல இப்படி வருமா அப்படிங்கிறது தான் நம்ம க ஜஸ்ட் கம்பேரிசன் மாதிரி பேச போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. So Bigg Boss Tamil season eight logo launch எப்போ இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பத்திலேயே நாம் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். லோகோ லான்ச் நாளைக்கு வருங்கிறாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் இல்லைங்க செப்டம்பர் எட்டாம் தேதி எட்டு மணிக்கு எட்டு நிமிஷத்துக்கு வெளியிடப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ன நாளைக்கு வெளியிடப்படும் அப்படின்னா நமக்கு சிம்பாலிக்காக ஏதாவது ஒரு ரீசன் வந்துடும். பட் விஜய் டிவி என்னவோ தெரியல, இந்த முறை எல்லாத்தையும் ரொம்ப சீக்கிரட்டாக வச்சுட்டு இருக்காங்க. ஈவன் ஆடிஷன் லிஸ்ட் கூட ஐம்பது பேர் தான் வந்துச்சு நமக்கு, அதுக்கு மேலே வரல. பட் ஏதோ ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறாங்கிற மாதிரி தோ தோணுது. பார்க்கலாம் இது வந்து என்ன மாதிரி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பட் நாளைக்கு லோகோ வெளியிட போகிறாங்களா அல்லது சண்டேவா அப்படிங்கிறது தெரியல. பட் ஃப்ரைடே ஃப்ரைடே வந்துடும்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. But Wednesday, Friday or Sunday, coming Sunday logo launch இருக்கலாம். அல்லது நாளைக்கு ஒருவேளை லோகோ லான்ச் இருந்தால் வர சண்டே அன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரொமோ வெளியிட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்லாம் சொல்லப்படுதுங்க. அப்படி இருந்தால் அடுத்தடுத்த வெள்ளிக்கிழமையில promo two, promo three, promo four, promo ஃபைவ்னு வரும். ஸோ அக்டோபர் ஆறாம் தேதி நைன்டி நைன் பர்சன்ட் கன்ஃபார்ம்டு அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லாட்டி வந்து பதிமூன்றாம் தேதி அக்டோபர் நைன்டி பர்சன்ட் அக்டோபர் ஆறாம் தேதி தான். அப்படி இல்லை என்றால் பதிமூன்றாம் தேதி அக்டோபர் நடக்கலாம் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா ஸ்பான்சர்ஷிப்ல இன்னும் நிறைய பேர் கிடைக்கல, அதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டு தான் இவங்க வந்து அடுத்தது போக போறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பான்சர்ஷிப் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா விஷயங்களும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ அதனால மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளாகி இருக்கிறது பிக் பாஸ். மக்களும் நிறைய பேர் வந்து ஆர்வத்தோட பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, என்னதான் ஏன் பேசுறாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு செய்தியை அறிஞ்சிக்கணும், அதாவது பிக் பாஸை பத்தி தமிழ் பிக் பாஸ் தமிழ் சீசனை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் வந்து ரீசன்ட் டைம்ல மக்களுக்கு அதிகமாகி இருக்கிறது அப்படிங்கிறது நல்லாவே முடியுது. சரி, தெலுங்கு பிக் பாஸ்ல என்னப்பா நடக்குது? ரெண்டு மூணாவது நாள் இன்னைக்கு, ஆனா டே டூ அந்த எபிசோடோட டே டூ இன்னைக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா நாமினேஷன் பயங்கர ஃபைட், எட்டு மணி நேரம் ஹையஸ்ட், இது பயங்கரமான ஃபைட் போயிருக்கு. என்னப்பா எடுத்த உடனே தெறிக்க விடுறாங்களே இவங்க ஓப்பன் நாமினேஷன்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. தமிழ் அப்படிலாம் பண்ணதே இல்லையே. ஓப்பன் நாமினேஷன் ஒன்று ரெண்டு தடவை தான் வைப்பாங்க. இப்போ வருஷம் பூரா வாரம் பூரா ஓப்பன் நாமினேஷனே வச்சுட்டு இருக்காங்க தெலுங்கு பிக் பாஸ்ல அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கு. என்னையா தரமான சம்பவங்களா இருக்கு அப்படின்னு. அதே போல நாகார்ஜுனா வந்து ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணும்போது பதினாலு பேர் உள்ள வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த பதினாலு பேர்ல Vishnu பிரியா, மணிகண்டா, ரப பெபகா, வேற யாரு நம்ம சேகர் பாஷா, அகில், நிறைய பேர் இருக்காங்க. நவீன், நிறைய பேர் தெரியுது. பட் ஆனா ஒரு சிலர் வந்து நம்ம மனசுல பதிஞ்சிருக்காங்க. பார்க்கலாம் யார் சூப்பரா விளையாட போறாங்கன்னு. இவங்க சோனியான்னு ஒரு அம்மா லீஸ்ட் ஓட்டிங்ல இருக்காங்க. ஓட்டிங்ல ஆறு பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. அதுல லீஸ்ட்ல இருக்கிறது சோனியா, அதுக்கு மேல இருக்கிறது வந்து சேகர் பாஷா, அதுக்கு மேல இருக்கிறது பெபக்கா, அதுக்கு மேல இருக்கிறது இவருன்னு நினைக்கிறேன். அவர் பேர் என்ன, அவரு அந்த Vishnu பிரியா மணிகண்டாவும் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்துல இருக்காங்க. ஸோ இதுதான் ஆறு பேர் தான் நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ ஒரு மாதிரி தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க Telugu Bigg Boss. No prize money, ஆமா no prize money, no captain. Captain இல்லாமல் சீஃப்னு மூணு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன சீஃப்னு அந்த மூணு பேரும் தான் டிபார்ட்மெண்ட் வைஸ் ஹேண்டில் பண்ணணுங்கிற மாதிரி கொண்டு போறாங்க போல இருக்கு. ஸோ நோ கேப்டன்சிங்கிறதுனால வேற வேற லெவலில் போயிட்டு இருக்கு. எதை பத்தி கவலைப்படுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதே போல் அந்த மூணு தீம் மாதிரி கொண்டு போயிருக்காங்க. அதுதான் அதுக்காக மூணு சீஃபை போட்டு அது ஒவ்வொரு ஹெட் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க போல இருக்கு. அதனால கேப்டன்சியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அது த்ரில்லிங்காகவே இருக்கு. நாகார்ஜுனா வந்து பதினாலு பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு அஞ்சாறு பேர் உள்ள வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இருபது பேர் கவுண்ட் பண்ணிடுவாங்க இப்போ. ஸோ ஒரு அஞ்சு ஆறு பேர் ஒவ்வொருத்தராக கூட வைல்டு வைல்ட் கார்டில் வரலாம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லப்படுதுங்க. ஸோ தெலுங்கு பிக் பாஸ் தெறிக்க விடுறாங்க அப்படிங்கிறது தான். முத நாளே இந்த மண்டே சண்டே ஷூட்டிங்கை மண்டே நம்ம காமிச்சுவாங்க. மண்டே நடந்தது நமக்கு இன்னைக்கு காமிச்சிருக்காங்க. ஸோ மண்டே நாமினேஷன் ப்ராசஸ் வந்து கிட்டத்தட்ட மண்டே நைட்டா சண்டே நைட் நடந்ததுன்னு நினைக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் போச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமா தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல ஏகப்பட்ட சண்டைகள் வேற. அது இந்த சோனியா ஆகட்டும் இவங்க ஆகட்டும் எல்லாம் தெறிக்க விட்டுருக்காங்கப்பா. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தெலுங்கு பிக் பாஸ் ஃபயரா இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்ப Tamil Bigg Boss Tamil Bigg Boss Vijay Sethupathi வர்றாரு. ஸோ விஜய் சேதுபதி தெறிக்க விட போறாரா இல்லை நம்மள போர் அடிக்க போறாரா அப்படிங்கிறது தெரியல. பட் விஜய் சேதுபதி வந்து ஒரு சில நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்காரு. பட் அதெல்லாம் பெருசா பேசப்படும் பொருளா இல்லை. ஆனா பிக் பாஸுக்கு வந்தாருன்னா ஓரளவுக்கு சமாளிப்பாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. காரணம் என்னன்னா கமலோட இதெல்லாம் அவர் பார்த்திருக்காரு இல்லையா? ஸோ கமல்கிட்டே ஒரு சில ஐடியாக்கள் கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதனால அதை சூப்பரா பண்ணிடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. பட் பார்க்கலாம் இது என்ன மாதிரி போகுது அப்படின்னு தெரியல. ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன். விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் அதாவது ரொம்ப நேச்சுரல் வாய்ஸ், ரொம்ப மெச்சூர்ட் வாய்ஸ் இருக்கும். ரொம்ப அழகா பேசுவார். கோவப்படுவாராங்கிறது மட்டும்தான் எனக்கு சந்தேகமா இருக்கு. ரொம்ப தன்மையா பேசுவார், ரொம்ப கோவப்பட மாட்டாரு. அப்படி இருந்தால் அது ஒத்து வருமா பிக் பாஸுக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஆஸ் அ ஹோஸ்ட் பிக் பாஸ் டீம் சொல்ற சில விஷயங்களை செஞ்சாகணும். ஸோ கோவப்படுற இடத்துல கோவப்பட்டாகணும். நீங்க என்ன இப்படி பண்றீங்க, நான் கோச்சிட்டு போறேன்னு கூட கிளம்பி போகலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமா பண்றேன்னு சொல்லி பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அவர் ஆனால் கோவப்பட்டா தெறிக்க விடுவார், அது வேற விஷயம். ஆனால் நிஜமாவே சினிமாவில் வந்து அவரோட கோவத்தெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் ரியல்ல அவர் கோவத்தை நம்ம யாரும் பார்த்தது இல்லைங்கிறது தான் பிரச்சனையே இப்போ. ஸோ அவருடைய அந்த நேச்சுரல் இது இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி தமிழ் பிக் பாஸ்ல வந்து இந்த மாதிரி no prize money, prize unlimited அப்படின்லாம் வச்சாங்கன்னா பயங்கரமா இருக்கும். அதே போல நோ கேப்டன்சியும் வச்சாலும் நல்லா தான் இருக்கும். பட் தமிழ் பிக் பாஸ்ல தெலுங்கு மாதிரி பிக்க பண்ண போறாங்களா இல்லை வேற மாதிரி ஏதாவது பேட்டர்ன் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இங்க வந்து நாலு பெட்ரூம் வச்சிருந்தாங்க நம்ம மலையாளம் பிக் பாஸ் சீசன் சிக்ஸ்ல. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பேட்டர்ன் பண்ண போறாங்களா? ஏன்னா எட்டு அப்படிங்கிறது வந்து இப்படி இருக்கும், இப்படி வச்சு அது ரெண்டு வீடா அதை கான்செப்ட் பிரிச்சு கடந்த முறை சின்ன வீடு பெரிய வீடு பிக் பாஸ் ஸ்மால் பாஸ் அப்படின்னு வச்ச மாதிரி இல்லாம வேற ஏதாவது ஒரு பேட்டர்ன்ல பண்ண போறாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய தீம் வந்து நம்ம நம்மளே சொல்லிட்டு இருக்கோம், அசியூம் அசம்ஷன்ல சொல்றோம். பட் என்னோட ப்ரெடிக்ஷன் வந்து ரெண்டு வீடுல இருக்கிறதுல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த ரெண்டு வீடு கான்செப்ட் வந்து கண்டினியூ ஆகும். பட் அது வேற மெத்தட்ல பண்ணுவாங்க. ஸ்மால் பாஸ் பிக் பாஸ்ன்னு இல்லாம வேற மெத்தட்ல டீல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு கிரியேட்டிவ் டீம் வந்து புது புது ஐடியாவோட வருவாங்க. ஏன்னா கிரியேட்டிவ் டீமே புதுசு, ஹிந்தில இருந்து இறக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்படுதுங்க. அதே போல ஒரு பெரிய கண்டஸ்டன்ட் லிஸ்ட் நேற்று ஒரு லீக் ஆயிருக்கு. அது ரூமர் லிஸ்ட்டுனே நான் வச்சுக்கிறேன். அதை ஃபோட்டோவோட அடுத்து ஒரு ரெக்கார்டட் வீடியோ நான் போடுறேன். ஏன்னா அதில் நம்ம சொன்ன ஒரு சில நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க. நம்ம ஆடிஷனில் வந்து ஆறு ஏழு பேர் வந்திருக்காங்க. ஆடிஷனில் இல்லாத சில பேரோட பேரும் அதில் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம விளக்கமாக நிறைய பேசுவோம். அதில் ஏகப்பட்ட, அதாவது பிக் பாஸோட அட்ரஸ்லேருந்து எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கானுங்க, டேய் என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு. அதே போல் அவங்களோட டெம்பரமெண்ட்டை செக் பண்ணுற மாதிரியான விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஸோ அது நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். அதுவுமே ரெக்கார்டட் வீடியோவே போட போகிறோம். இமேஜ் பேஸில் அதை பண்ணிவிடுவோம் நம்ம, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கும் உங்களுடைய சப்போர்ட் தேவை. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ எல்லா விஷயங்களும் நம்ம நிறைய பேசியிருக்கோம். டிசி விலாக் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் தெறிக்க விட போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் இன்னும் நிறைய விஷயங்களை பண்ண முடியும். நம்ம பிக் பாஸ் ஆரம்பி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துடணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்கப்பா. சொல்ல பார்க்குறவங்களாம் லைக் பண்ணீங்கனாலும், சாரி பார்க்குறவங்களாம் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே முப்பதாயிரத்துக்கு வந்துடும். ஏன்னா டெய்லி ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேரில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நம்ம சூப்பராக ரீச் ஆகிடலாம். ஸோ டிசி விலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய டிஃப்ரெண்ட் டெக்னிக்ஸ் டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் வச்சுருக்கோம். நான் ஷாக்கிங் விஷயங்களை நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா ரிவ்யூவில் புது புது விஷயங்களை பூத்த போகிறோம். அது டிசி விலாக் அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.